கௌசிக திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மகான் அரங்கர் இல்லம் சேலம் குரங்குச்சாவடி ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரி அரு பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திரு என் ராமதுரை அவர்களின் தாயார் திருமதி என் சந்திராவதி மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் ரங்காநகர் சேலம் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் குண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமென்று ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வெங்கடபாலா ஒன்பது ஆறு இரண்டு ஆறு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்